தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அடுத்த கட்ட அதிரடியை அறிவித்த சீமான் என்கிற தலைப்பில் தான் இந்த காணொலி நம்ம காண இருக்கோம். சற்று முன் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமையிலிருந்து ஒரு மிக முக்கியமான அறிக்கை வெளிவந்திருக்குங்க. அது என்ன அப்படின்னா, காவிரி நதிநீர் சிக்கலில் தமிழ்நாட்டை வஞ்சித்து வரும் கர்நாடக அரசுக்கு துணை போகும் இந்திய ஒன்றிய அரசும் கையாலாகாத தமிழ்நாடு அரசு ஆகியவற்றை கண்டித்தும், தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சீர்கேடு மற்றும் மின்கட்டண உயர்வுக்கு காரணமான திமுக அரசை கண்டித்தும் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய அறிவுறுத்தலின் பேரில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைந்த சோழ மண்டலம் சார்பாக தஞ்சாவூரில் வருகின்ற இருபத்து நான்கு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, மீண்டும் பதிவு பண்ணுறேன், தஞ்சாவூரில் இருபத்தி நான்கு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறவிருக்கிறது. மாலை நான்கு மணியளவில் நடைபெறும் இந்த போராட்டத்தில் தஞ்சாவூர் ஜூபிட்டர் திரையரங்கம் அருகில் நடைபெறுகிறது. இந்த போராட்டத்துடைய கண்டன பேருரை தமிழ் தேசிய தத்துவ பேராசான் ஐயா பெ மணியரசன் அவர்கள், தமிழ் தேசிய பேரியக்க தலைவர் அவர்கள் வந்து கண்டன உரை ஆற்ற இருக்கிறார். இம்மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தஞ்சை, திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, பெரம்பலூர், அரியலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை மாவட்டங்களை சேர்ந்த நாம் தமிழர் கட்சியுடைய அனைத்து நிலை பொறுப்பாளர்களும், அனைத்து பாசறைகளின் அனைத்து நிலை பொறுப்பாளர்களும், நாம் தமிழர் கட்சியுடைய உறவுகளும், அது மட்டுமன்றி பொதுமக்களும் பெரும் திரளாக பங்கேற்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது என நாம் தமிழர் கட்சியுடைய தலைமையிலிருந்து இந்த செய்தி வெளிவந்திருக்கிறது. அண்ணன் சீமான் அவர்கள் இல்லாமல் இப்பொழுது இரண்டாவது ஒரு போராட்டம் பெரும் அளவிற்கு நடைபெற இருக்கிறது. இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வையில் என்ன என்பதை மறவாமல் பின்னூட்டத்தில் பதிவிட்டு விடுங்கள்.